இங்கே வீட்டில் இருக்க தங்கமயிலுக்கு ஹனிமூன் பற்றின எண்ணங்களும் அதை பற்றின சந்தோஷங்கள் மட்டுமே தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இதை பற்றி எங்கள் பாக்கியத்துக்கிட்டையும் பேசுகிறாங்க. அதான் நான் சொல்லிட்டு வந்துட்டேன்லடி, அவர் பார்த்து பாரு, அதனால நீ கவலைப்படாமல் இரு, நீ போயிட்டு வரதான் போற, சரவணன் மாப்பிள்ளையை கூட்டிட்டு போயிட்டு வா, நான் சொன்ன மாதிரி நடந்துக்கோ, நீ இங்கே ஊருக்கு வரும்பொழுது திரும்ப அவர் உன் பேச்சை கேட்குற மாதிரி மாத்திடணும், அது மட்டும்தான் உன் மைண்டுக்குள்ளே இருக்கணும், சரியான்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட மயிலும் சரின்ற மாதிரி தலையாட்டிட்டு எங்கள் ஃபோனே வச்சிடறாங்க. பிறகு கொஞ்ச நேரத்தில் திரும்பவும் மயில் ஃபோன் பண்ண, என்ன இப்போதானே ஃபோன் பேசிட்டு வச்சா அதுக்குள்ளே என்னாச்சுன்னு தெரியலே நினச்சி எங்கள் ஃபோன் அட்டன் பண்ணி, என்னடி எதுவும் பிரச்சனையா அப்படின்னு பதட்டப்படுறாங்க. பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு, அதான் அதை கேட்கலான்னு அடிச்சேன்னு சொல்ல, என்னடி என்ன விஷயம்னு கேட்குறாங்க. அது இல்லைம்மா, நம்ம கவரிங் நகை எடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அது லாக்கர்லேயே இருக்குது, திறக்க கூட இல்லை, இனி எத்தனை நாளைக்கு அது அப்படியே இருக்கும்னு தெரியல, ஒருவேளை வெளியில எடுக்க போகிற நேரத்தில் அது திரும்பவும் வந்துட்டு கவரிங்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சுன்னா, கருத்து போயிருந்துச்சு, அதை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா நான் தானே மாட்டிக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து கேட்குறாங்க. இதை கேட்ட எங்கள் பாக்கியமும் நானும் அதை பற்றி யோசித்தேன், அதை எப்படி வெளியில் எடுக்கிறதுன்னு தெரியல, வெளியில் எடுத்தாலாவது திரும்பவும் அதே போல் ஒரு நகையை வாங்கி வச்சிடலாம், இன்னும் ஒரு 4-5 மாதத்துக்கு தாங்குற மாதிரி அந்த மாதிரியான நகையை தான் வாங்கணும், என்ன கொஞ்சம் காசு செலவு அதிகமாகும், கல்யாண நேரத்தில் எடுத்ததுனால காசு கம்மியாக உள்ளதாக பார்த்து எடுத்தாச்சு, இதை விட கொஞ்சம் காசு கூட உள்ளதாக எடுத்தால் இன்னும் பல மாதம் நீடிக்குண்டே, அதான் யோசித்தேன், நான் எப்படியாவது பணத்துக்கு ஏற்பாடு பண்ணுறேன், நீ நகையை மட்டும் எடுத்துட்டு வரதுக்கான வழியை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. எங்கள் தங்கமயிலும் ஃபோனை வச்சுட்டு என்ன சொல்லலாம், அத்தை கிட்ட எப்படி சொல்லி அந்த நகையை வெளியில எடுக்கலாம் அப்படின்றத தெரியலேன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. உடனே எங்க கோமதி கிட்ட போறாங்க. அத்தை ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன மயிலு என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்க, அது இல்லத்த அப்படின்ற மாதிரி இழுத்துட்டு இருக்காங்க. என்னன்னு சொல்லு மயிலு அப்படின்னு இங்க கேட்குறாங்க. அதுக்கு எங்க தங்கமயில் சொல்றாங்க, இல்லத்த லாக்கர்ல எல்லாம் நகை கொண்டு வச்சிருக்கீங்கல்ல, அந்த நகையை எடுத்துட்டு வந்து தரீங்களா அப்படின்னு கேட்க, என்ன விசேஷம், எங்கேயும் வெளியில போக வேண்டியது இருக்கான்னு சொல்லி கேட்க, உடனே எங்க தங்கமயில் சொல்றாங்க, ஆமாத்த அம்மா ஒரு முக்கியமான விசேஷம், ஊர்ல ஃபங்க்ஷன் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க, அதுக்கு தான் நகையெல்லாம் போட்டுட்டு போகலான்னு சொல்ல, என்ன விசேஷம்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை எங்கள் வீட்டுக்கும் பக்கத்தில் ஒரு கோவில் இருக்கு, அங்கே எப்போதுமே ரொம்ப ஃபேமஸாக பண்ணுவாங்க, அந்த கோவிலுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்ல, அடா இதுக்கு தான் இந்த நகையெல்லாம் போட்டு போகணுமா, அதுக்கேம்மா அங்கே போய் நான் லாக்கரில் உள்ளதை எடுத்துக்கிட்டு வீட்டில் என்கிட்டே சில நகைகள்லாம் வச்சுருக்கேன், அவசரத்துக்கு வெளியில் போகிற மாதிரி இருந்தால் போட்டுட்டு போகிறதுக்கு வேணா அந்த நகைகளை எடுத்து தரேன், அதை போட்டுட்டு போயிட்டு வந்து பத்திரமா கொண்டு வந்து கழட்டி வச்சிரு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை பரவாயில்லத்த, நான் அம்மா கொடுத்த நகையே போட்டு போகிறேனே அப்படின்னு சொல்ல, அதுக்கு இல்லப்பா மயிலு, உங்கள் அம்மா கொடுத்த நகையெல்லாம் ரொம்பவே பெருசாகவும் இருக்கும், அதெல்லாம் நீ போட்டுக்கிட்டு ரொம்ப நேரம் நீ கோவிலில் போய் இருக்கவும் முடியாது, ஏதாவது ஃபங்க்ஷன்னா கூட கொஞ்ச நேரத்தில் போயிட்டு வந்து கழட்டி வச்சிடலாம், கோவில் ஃபேமஸாக உள்ளதுன்னு சொல்கிற, அதுவும் இல்லாமல் கூட்டமும் அதிகமாக இருக்கும், அதனால் அங்கே இவ்வளோ பெரிய நகைகள் எல்லாம் போட்டு போக வேண்டாம், பார்க்குறவங்க கண்ணு முழுக்க உன் மேலேயும் இங்கே சரவணன் மேலேயும் மட்டும்தான் இருக்கும், அதனால தான் சொல்கிற மயிலே நான் தர்ற நகையை போட்டு போயிட்டு வான்னு சொல்லி வாயடைச்சிட்றாங்க. இதுக்கப்புறம் எங்கள் தங்கமயிலுக்கு எதுவுமே செய்ய முடியலை. உடனே தன்னுடைய அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி விவரத்தை சொல்கிறாங்க. சரி பரவாயில்ல விடுடி, இப்படி தான் எதுவும் நடக்கும்னு எனக்கு தெரியும், அதான் நம்ம ஏற்கனவே எடுத்த கடையில தான் அவங்களுக்கு தெரியும்ல நம்ம எப்படிப்பட்ட நகையை எடுத்தோன்னு, அதே போல நகையை அவங்கள்ட்ட சொல்லி வாங்கி வச்சிருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இதை கேட்ட எங்கள் மயிலும் ரொம்ப சந்தோஷப்பட, சரிம்மா நாளைக்கு நான் எப்படியாவது வெளியில் வந்துடுறேன்னு சொல்லிட்டு எங்கள் ஃபோன் கட் பண்ணிடுறாங்க. இங்கே வந்து அடுத்த நாள் என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கள் சரவணனுக்கு சாப்பாடு கொண்டுட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. என்ன திரும்பவும் கெரியர் பாஸ் ஆரம்பிச்சிடுச்சு போலன்னு எங்கள் கோமதியை சொல்ல, இல்லை தனக்கு தலைவலினால என்னால் போக முடியலை, இன்னைக்கு நானே எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரவணனுக்கு மட்டும் சாப்பாடு எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. உடனே எங்கள் கோமதியும் சரி மயிலு பார்த்து பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்க, சரிங்கத்த அப்படின்ட்டு கிளம்புறாங்க. கிளம்பி போகிறவங்க அங்கே சரவணனுக்கு சாப்பாட்டை கொடுத்துட்டு நேராக வீட்டுக்கு வராமல் தன்னுடைய அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. அங்கேயும் அவங்க அம்மா ரெடியாக இருக்க ரெண்டு பேருமே அதே ஆட்டோவில் கிளம்பி எங்கள் கடைக்கு போகிறாங்க. அதே கடைக்கு போக, என்னம்மா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நாங்கள் ஏற்கனவே எங்கள் கடையில் நகை எடுத்திருக்கோம் ஞாபகம் இருக்கான்னு சொல்லி கேட்க இங்கே யோசிக்கிறாங்க. உடனே ஆமாம்மா எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, பொண்ணு கல்யாணம் அப்படி இப்படின்னு ஏதோ சொன்னீங்க, இப்போதைக்கு பவுனில் போக முடியலை அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த நகையெல்லாம் எடுத்தீங்க, ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அதே போல் நகை எங்களுக்கு தேவைப்படுது, அன்னைக்கு கம்மியான ரேட்டில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்ல, நான் தான் சொன்னேன்லம்மா இந்த நகை நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, சீக்கிரமாக கருத்து போயிடும், இவ்வளோ கம்மியாக யாருமே எடுக்க மாட்டாங்க, நீங்கள் வேணா கொஞ்சம் அதிக ரேட்டில் பார்த்துருந்தீங்கனாலாவது அப்போவே நல்ல நகையாக பார்த்து எடுத்துருந்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க கடையில் உள்ளவங்களும். அன்னைக்கு கையில் காசு இல்லை, இன்னைக்கு எப்படியோ வெளியில் அங்கேயும் இங்கேயும் புரட்டி ஓரளவு கையில் காசையும் கொண்டு வந்திருக்கேன். இதை வச்சுக்கிட்டு அன்னைக்கு எடுத்த நகை போலவே அதே சைஸில் அதே மாதிரியான அதே சைஸில் இருக்கிற மாதிரி கொஞ்சம் நாளைக்கு நீடிக்கிற மாதிரி நகை இருந்தால் எடுத்து தாங்க அப்படின்னு சொல்ல, அன்னைக்கு எப்படிப்பட்ட நகை எடுத்தீங்கன்னு சொல்லி கேட்க இங்கே விலாவரியாக தங்கமயில பார்த்து சொல்கிறாங்க. இங்கே விலாவரியாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஃபோட்டோவும் நிச்சயத்துக்கு எடுத்த ஃபோட்டோஸ்லேருந்து எங்கள் கல்யாணத்துக்கு எடுத்த ஃபோட்டோஸ் வரையும் சுடர் தன்னுடைய ஃபோனில் வச்சுருந்ததுனால அந்த ஃபோனில் இருக்க ஃபோட்டோவை வந்து இங்கே கொண்டு வந்து காட்டுறாங்க. ஓ இப்படி தான் இருந்துச்சான்னு சொல்கிற மாதிரி காட்டிட்டு, இருங்கம்மா உள்ளே இதே போல் நகை இருக்குது, நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி உள்ளே போகிறாங்க. சரிமையில நம்ம நினச்ச மாதிரியே நகை இங்கே இருக்கும், கண்டிப்பாக இந்த நகையை வாங்கிட்டு போயிடுவோம். அதாவது நீ இன்னும் அந்த நகையை வெளியில் கொண்டு வர்றது மட்டும்தான் உன்னோட பொறுப்பு. அந்த லாக்கரில் இருக்க நகையை வெளியில் கொண்டு வந்துட்டேன்னா அதுக்கப்புறம் இந்த நகையை மாற்றி வச்சிடலாம், எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அதை மட்டும் பண்ணுன்னு கடையில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் இங்கே உள்ளே போன ஒரு நகையை எடுத்துகிட்டு வந்து கொடுக்க, இந்த நகையை பாருங்க இதே போல் இருக்கான்னு பாருங்கன்னு சொல்ல இங்கே ஃபோட்டோவையும் அந்த நகையையும் கம்பேர் பண்ணி பார்க்குறாங்க தங்கமயிலும் உங்கள் அம்மாவும். பரவாயில்ல இதுவும் பார்க்க அப்படியே தான் இருக்குது அப்படின்னு சொல்ல, இந்த நகை கொஞ்ச நாள் நீடிக்கும், நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு ஓரளவுக்கு வரும், ஒரு 4-5 மாசமாவது தாங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட மயிலு அப்பாடா இதுவாது அவ்வளோ நாள் இருக்கே நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே பாக்கியா சொல்கிறாங்க, சரிங்க இதே நாங்கள் எடுத்துக்கிறோம், எவ்வளோ ரேட்டு வரும்னு சொல்லி கேட்க, இது கொஞ்சம் ஹை ரேட்டு தான், அந்த அளவுக்கு பணம் இருக்கா அப்படின்னு கேட்க, இருக்கு பார்த்து கொடுங்க எப்படியாவது அப்படின்னு சொல்லி இங்கே கேட்குறாங்க. ஏமா இதை நீங்கள் இதில் நகையை காசு போடுறதுக்கு பேசாமல் தங்க நகையை வாங்கி கொடுத்துடலாமேன்னு சொல்ல, அந்த அளவுக்கு பணம் இருந்திருந்தா நாங்கள் என்ன எதுக்கு இங்கே வர போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி உங்கள் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்தாச்சா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ பையன்லாம் பார்த்தாச்சு, எல்லாம் முடிவு பண்ணியாச்சு, பொண்ணுக்கு 150 பவுனுக்கு மேலே நகை போடுறேன்னு சொல்லியிருக்கேன்னு சொல்ல, 150 என்ன நீங்கள் 500 பவுனே போடலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லைம்மா, உங்களை மாதிரி கவரிங் நகையெல்லாம் போட்டு என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்து கஷ்டப்படுத்த மாட்டேன், என் பொண்ணுக்கு தங்க நகை தான் வாங்கி சேர்த்து வச்சிருக்கேன், அப்போ இந்த கடை வச்சிருக்கதெல்லாம் எதுக்கு, என் பொண்ணுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்கத்தானே அப்படின்னு சொல்கிறாங்க.
இதை கேட்ட இங்கே மயிலுக்கும் வந்துட்டு ஒரு மாதிரியா இருக்கு. உடனே பாக்கியமும் பார்க்குறாங்க. என்ன சார் என்ன இப்படி பேசுறீங்கன்ற மாதிரி கேட்குறாங்க. வேற என்னம்மா பண்ண சொல்றீங்க, என் பொண்ணை இந்த மாதிரி கஷ்டப்படவே விட மாட்டேன். இங்கே பாருங்க உங்க பொண்ணு எவ்வளோ கஷ்டத்துல இருக்குன்னு முகத்தை பார்த்தாலே தெரியுது. எப்போ மாட்டிப்போமோன்னு நினைச்சு ஒவ்வொரு நாளும் பயத்திலே வாழ்ந்துட்டு இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு எண்ணம்லாம் இல்லை. என் பொண்ணை நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி சரி, நீங்க கடையை வச்சு பொழப்பு நடத்துறீங்க, நாங்க உங்களுக்கு இந்த மாதிரி நகையெல்லாம் வாங்குறேன்னு சொல்லி காசை கொண்டு வந்து கொட்டுறோம். அப்போ நீங்க என்ன 500 பவுனுக்கு மேலேயே போடலாம் தங்கத்துல அப்படின்னு சொல்றாங்க எங்க பாக்கியமும். நல்லா பேசிட்டு நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு வெளியில வராங்க. வெளியில வந்து கொஞ்சம் தூரத்துல இங்க தங்க மேலேயே அனுப்பி விட்டுறாங்க. பாக்கியமும் கிளம்பி போறாங்க. தான் கையில நகையோட கொண்டு போறாங்க. இங்க போற போதே சொல்லிட்டு தான் போறாங்க, எப்படியாவது அந்த நகையை வெளியில கொண்டு வரதுக்கு பாருடி அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிம்மா நான் மாமா கிட்ட பேசி அதை நான் எடுத்து போட்டுட்டு வரதுக்கு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்க வந்து அதுக்கப்புறமா இங்க கடையில ரொம்ப தூரமா நின்றுட்டு இருந்த சக்திவேலும் முத்துவேலும் அப்பதான் இங்க கடையில இருந்து வெளியில போற எங்க தங்கமயில பாக்குறாங்க. என்ன இந்த பொண்ணு எதிர்த்த வீட்டுல இப்ப புதுசா கல்யாணம் பண்ணிட்டு வந்தாங்களே அந்த பொண்ணு மாதிரி இல்லைன்னு சொல்ல, நான் எங்கடா பார்த்தேன் அப்படின்ற மாதிரி முத்துவேல் சொல்றாங்க. எனக்கு அந்த பொண்ணு மாதிரி தானே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நேரா இங்க கடைக்கு போறாங்க. என்ன சம்மந்தி எப்படி இருக்கீங்கன்ற மாதிரி சக்திவேல் கேட்க, அதெல்லாம் நல்லா இருக்க சம்மந்தி, நீங்க எப்படி இருக்கீங்கன்ற மாதிரி அவங்க பொண்ணு கொடுக்க போறவங்களும் கேட்குறாங்க. சரி இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்துட்டு போனாங்களே இவங்க யாருன்னு சொல்லி கேட்க, இவங்க நம்ம ரெகுலர் கஸ்டமர் தான், இவங்க பொண்ணுக்கு நகை எடுக்கவே நம்ம கடைக்கு தான் வந்தாங்கன்னு சொல்ல, அம்மா கடைக்கு வந்தாங்களா, இந்த கடையில என்ன நகை எடுக்க போறாங்க, கல்யாணத்துக்கு தங்க நகை தானே எடுத்து போடுவாங்க அப்படின்னு இங்க வந்து சக்திவேல் கேட்குறாங்க. அதுக்கு முத்துவேலும் அதிர்ச்சியில நின்றுட்டு இருக்க, இல்லை இல்லை அவங்களால அவ்வளோ பவுன் நகை போட முடியாதுன்றதுனால தான் கம்மி ரேட்டுக்கு இதை எடுத்து போடலான்னு சொல்லி தான் வாங்க வந்தாங்க. முதல்ல வாங்கிட்டு போன நகை கருத்து போயிடுமோன்ற ஒரு பயத்துல இருந்துட்டு இருக்காங்க. அதுவும் லாக்கர்ல வாங்கி வச்சுட்டாங்களாம் வீட்டுல. அதனாலதான் இப்போ இந்த நகையை வாங்கிட்டு போய் மாத்தி வைக்கிறதுக்காக வாங்கிட்டு போறாங்கன்னு எல்லாத்தையும் சொல்றாங்க. அது பரவாயில்ல சம்மந்தி, இப்படி பல பேரும் தங்க நகை அப்படின்ற மாதிரி இங்கேயே வந்து வாங்கிட்டு போயிடுறாங்களான்னு கேட்க, நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க, என் பொண்ணுக்கு உண்மையாவே தங்க நகை தான் போட போறேன், அவளுக்கு இந்த மாதிரி கவரிங் நகையெல்லாம் போட்டு நான் கஷ்டப்படுத்திட மாட்டேன்னு சொல்ல, சேச்சா சேச்சா இது உங்க தொழில் சம்மந்தி, இதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம், நான் அதெல்லாம் பெருசா எடுத்துக்கல அப்படின்னு சக்திவேல் சொல்றாங்க. முத்துவேலும் நீங்க எதுக்காக அதையெல்லாம் பத்தி பேசுறீங்க, உங்க பொண்ணுக்கு நகையே போடலனாலும் எங்களுக்கு பிரச்சனையே இல்லைன்னு இங்க முத்துவேலும் சொல்றாங்க. அதை கேட்டா அவரும் ரொம்ப சந்தோஷப்பட இங்கே உடனே சக்திவேல் கேட்குறாங்க, ஆமா இங்கே சிசிடிவி கேமராவெல்லாம் இருக்குதானே அப்படின்னு கேட்க, ஆமாம்மா அதெல்லாம் இல்லாம இருக்குமா என்ன, கவரிங்கா இருந்தாலும் இங்கேயும் களவாணி பசங்க வரத்தான் செய்யறாங்க, அதனால தான் இங்கேயும் வச்சிருக்கேன்னு சொல்ல, சரி சம்மந்தி எனக்கு அது ஒரு உதவி பண்ண முடியுமான்னு சொல்லி இப்போ அவங்க வந்துட்டு போனதும் அதே போல கல்யாணத்துக்கு முன்னாடி வந்துட்டு போனதையும் இங்கே வீடியோவாவே அதை வந்து எடுத்துக்கிறாங்க. அந்த ரெக்கார்டை இவங்க வாங்கிக்கிட்டும் வராங்க. வந்த கையோட இங்க இதை என்னடா பண்ண போற அப்படின்னு சொல்லி கேட்க, பாருன்னு எவ்வளவு பெரிய கேடி கில்லாடித்தனம் அந்த பொண்ணு வீட்டுல பண்ணிருக்காங்க பாரு, அதெல்லாம் தெரியாம இந்த பாண்டியை நம்ம எவ்வளவு அசிங்கப்படுத்த பேசணும், எங்க வீட்டு வாசலுக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்குள்ள உட்காந்து காதுல விழுற அளவுக்கு இவ்வளவு வேகமா கத்தி கத்தி பேசிக்கிட்டு இருந்தான், அந்த அளவுக்காவது நம்ம கத்த வேண்டாமா என்ன அப்படின்னு சொல்ல, என்னடா பண்ண போற அப்படின்னு கேக்குறாங்க. வீட்டுல இருக்க எல்லாருக்குமே விஷயம் தெரிஞ்சு போயிடுது. டேய் இதை வச்சு ஒரு பெரிய பிரச்சனை பண்ணாதடா, அது அவங்களுக்கா தெரியும் போது தெரியட்டும், கோமதி இதெல்லாம் நினைச்சா ரொம்ப கஷ்டப்படுவாடான்னு சொல்ல, எனக்கு யாரை பத்தியும் கவலை இல்லை, என்னென்ன சொல்றேன்னு சொல்ல, ஆமா நம்ம எதுக்கு அவங்கள பத்தி யோசிக்க போகுது, அன்னைக்கு அவன் எப்படியெல்லாம் பேசினான் அந்த பாண்டியன், என் பையனுக்கு பெரிய இடத்துல பொண்ணு கிடைச்சிருச்சு, 80 பவுன் நகை போட போறாங்கன்னு அப்படி இப்படின்னு பேசினா அந்த 80 பவுன் நகனும் அந்த 80 பவுன் நகையுமே ஒன்றும் இல்லாமனு ஆயிடுச்சுன்னு இப்போ பாண்டியனுக்கு தெரியப்படுத்தணுமா இல்லையா, அவனை அசிங்கப்படுத்தணுமா இல்லையா, அதுதான் எங்களுக்கு வேணும்னு நினைச்சு எங்க முத்துவேலும் சக்திவேலும் நேராக அவங்க வீட்டு வாசலுக்கு போறாங்க. இதுக்காகயாவது இவங்க வீட்டு வாசலை மிதிக்கணுமா என்ன அப்படின்ற மாதிரி எல்லாம் நேரம்ன்ற மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. ஏய் பாண்டியா பாண்டியான்னு சொல்லி சத்தம் வைக்கிறாங்க. வெளியில வர பாண்டியன், என்ன பிரச்சனை இப்போ, எதுக்காக வீட்டு வாசலுக்கு முன்னாடி சத்தம் வச்சுட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, எங்க கோமதிக்கு ஒண்ணுமே புரியல. வீட்டுல இருந்து எல்லாருமே வெளியில வராங்க. உன் குடும்ப லட்சணத்தை நான் சொல்லிதானே ஆகணும் அப்படின்னு சொல்ல, இப்போ என்ன பிரச்சனை, எதை பத்தி பேச வந்திருக்கீங்கன்னு சொல்லி எங்க பாண்டியன் கேக்குறாங்க. அதுக்கு முத்துவேல் எதுவுமே பேசாம இருக்க சக்திவேல் தான் கத்துறாங்க. பழனிவேல் என்னென்ன என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்க, டேய் நீ அமைதியா இருடா, உன்கிட்ட பேசுறதுக்கு நாங்க வரல, பாண்டியன் கிட்ட தான் பேசணும் அப்படின்னு சொல்ல, நான் தான் இங்க நிக்கிறேன்ல, என்ன விஷயம்னு சொல்லுங்கன்னு எங்க பாண்டியனு கேக்குறாங்க. அதுக்கு எங்க சக்திவேல் சொல்றாங்க, ஏதோ பெரிய இடத்துல பொண்ணு எடுத்துட்டேன்னு சொல்லிட்டு இருந்தேன், ஆனா இப்போ என் பையனுக்கு பொண்ணு எடுத்திருக்க இடம் எவ்வளவு பெரிய இடம் தெரியுமா, இந்த ஊர்ல ஒரு கடலை ரெண்டு கடலை நிறைய பிரான்ச்சஸ் வச்சிருக்காங்க, அது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட பிசினஸ் வச்சிருக்காங்க, என் பையனுக்கு பொண்ணு கொடுக்க போற இடத்துல 200 பவுனுக்கு மேலே நகையும் போடுறேன்னு சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் நாங்க கேட்காமலே அவங்க செய்யறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்ல, அதை அந்த பெருமையை சொல்லிக்கிறதுக்காக தான் இப்போ என்னை கூப்பிட்டியான்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட எங்க பாண்டியன், இதை கேட்ட எங்க சக்திவேல், நான் அதை பத்தி பேசுறதுக்கு வரல, அன்னைக்கு உன் பையனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்னு சொல்லி இங்க வீட்டு வாசல்ல உட்காந்து என்னமா சத்தம் வச்சு பேசினேன், ஊர்க்காரங்களுக்கு காதுல விழணும், வீட்டுல இருக்க எங்களுக்கு காதுல விழணும்னு என்னெல்லாம் ஒரு அல்ட்டா பண்ணுனேன், இப்போ அதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேணாம், அதுக்காக தான் வந்திருக்கேன்னு சொல்ல, நீ தேடி தேடி உன் பெரிய மகனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிய ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வீட்டுல என்ன பண்ணிருக்காங்க தெரியுமான்னு சொல்ல, இங்க தங்கமயிலுக்கு என்ன ஏதுன்னே புரியல. அதிர்ச்சியில அப்படியே நின்னுட்டு இருக்க. எல்லாரும் தங்கமயில பாக்குறாங்க. என்னடி உனக்கும் இவங்களுக்கும் ஏற்கனவே தெரியுமா என்ன அப்படின்ற மாதிரி கோமதி கேக்குறாங்க. என்னன்னு தெரியலையத்த, எதை பத்தி பேசுறாங்கன்னு ஒண்ணும் புரியலையேன்னு எங்க தங்கமயில் நின்னுட்டு இருக்கேன். இதோ நான் வாயால சொன்னா நீ நம்ப மாட்டேன், இதோ இந்த வீடியோவே பாரு அப்படின்னு சொல்ல, அந்த வீடியோல எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருக்கு. இதை பார்த்ததுமே எங்க பாண்டியன் அதிர்ச்சியாகி அப்படியே உறைஞ்சு போய் நிக்க, என்னப்பா இருக்குன்னு சொல்லி சரவணன் வாங்கி பார்க்க, அடுத்து கதிர், அப்புறம் கோமதி, ராஜி, மீனானு எல்லாரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் அந்த வீடியோவை பார்க்க இவங்களால வாய் பேச முடியவே இல்லை. அமைதியா நின்றுட்டு இருக்க எங்க சக்திவேல் சொல்றாங்க, இப்ப தெரியுதா நீ எப்படிப்பட்ட பொண்ணை உன் குடும்பத்துக்கு மருமகளா கொண்டு வந்திருக்கன்னு? பொய் பித்தலாட்டம், இப்படிப்பட்ட ஒரு குடும்பத்துல இருந்து தான் ஒரு பொண்ணை கொண்டு வந்திருக்க, இப்படிப்பட்ட ஒரு இடத்துல இருந்து ஒரு பொண்ணை உன் வீட்டுக்கு கொண்டு வந்தது மட்டும் இல்லாம நீ ஏமாந்துட்டேன்னு சொல்லு பாண்டியா அப்படிங்கிறாங்க. இதனால இதை பாண்டியனால ஏத்துக்க முடியல. நீ ஏமாந்தது மட்டும் இல்லாம உன் பையனோட வாழ்க்கையே போயிடுச்சா அப்படின்னு சொல்ல, இங்க பாண்டியனுக்கு கண்ணெல்லாம் கலங்குற மாதிரியே இருக்கு. கோமதிக்கு எதுவுமே புரியல. நீங்க சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்ற மாதிரி கேட்க, நாங்கள் சொல்கிறத நம்ப மாட்டீங்கன்னு தெரிஞ்சதுனால தானே நாங்கள் இப்போ வீடியோவாகவே கொண்டு வந்து காட்டுறோம். இதை பார்த்து கூடவா உங்களால் நம்ப முடியல? பொய்யா இல்லையா அப்படின்றத நீங்களே அந்த பொண்ணை கூப்பிட்டு விசாரிச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் நீங்களாச்சும் அந்த பொண்ணாச்சும். ஆனால் நாங்கள் இதை சொல்லணும் வேண்டிய அவசியம் இருந்தது, சொல்லிட்டோம். இப்போ எங்களுக்கு திருப்தியாக இருக்குது, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சக்திவேலும் கிளம்பி போயிடுறாங்க முத்துவேலை கூட்டிக்கிட்டு. அதுக்கு பிறகு எங்கள் வெளியில் நிற்கிற கோமதி, என்னடி இவங்க எங்கள் அண்ணன் சொல்கிறதெல்லாம் கண்டிப்பாக எங்கள் அண்ணன் வீட்டில் பொய் சொல்ல மாட்டாங்க, அதுவும் வீடியோவோடய கொண்டு வந்து காட்டுறாங்க, நீ இதுக்காக தான் என்கிட்ட லாக்கரில் இருக்க நகையை கேட்டியான்ற மாதிரி எங்கள் கோமதி பயங்கரமாக சத்தம் போடுறாங்க தங்கமயில் கிட்ட. பாண்டியன் தலை குனிஞ்சு அப்படியே உள்ளே போக எல்லாருமே இங்கே உள்ளே போகிறாங்க. இங்கே தான் மாட்டிக்கிட்டோமேன்ற பயத்தில் தங்கமயில இருந்துகிட்டு இருக்காங்க. உள்ளே போகிற தங்கமயில் கிட்ட சரவணன் நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்க. உண்மையை சொல்லு மயிலு, இங்கே அங்கே மாமா சொல்கிறதெல்லாம் உண்மையா? உண்மையாகவே உனக்கு நகை போடுறேன்னு சொல்லி 80 பவுன் நகையும் கவரிங்கில் தான் வாங்கி போட்டாங்களா? நாங்கள் உங்ககிட்ட நகையெல்லாம் எதுவும் கேட்கலையே மயிலு, அப்படி இருக்கிறப்ப நீங்கள் எதுக்காக எங்ககிட்ட பொய் சொல்லணும்னு சொல்ல, அது இல்லை மாமா, இங்கே ஏற்கனவே 2 பேருக்கும் கல்யாணம் ஆகியே வந்துட்டாங்க, அவங்க வீட்டில் எவ்வளோ நகை போட்டாங்க என்ன ஏதுன்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் குழலி அண்ணி வேற எனக்கு 75 பவுனில் நகை போட்டாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அதனால தான் 80 பவுனா போடுறேன்னு அம்மா ஒத்துக்கிட்டாங்கன்னு சொல்ல இங்கே ஊங்கி பலான்னு ஒரு அறை விடுறாங்க. விட்ட அறையில் எங்கள் தங்கமயில் பாண்டியன் காலிலே போய் விழுந்துடுறாங்க. விழுந்த கையோட எங்கள் கோமதி வந்துட்டு, ஏ என்னடா பண்றேன்னு சொல்லி எங்கள் தங்கமயில தூக்கி விட தங்கமயில் அப்படியே அழுதுட்டு நின்றுட்டே இருக்காங்க. உடனே எங்க சரவணன் சொல்றாங்க, நீ இப்பவே இந்த நிமிஷமே இந்த வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னு சொல்ல இங்க அதிர்ச்சியில அப்படியே உறைஞ்சு போய் நின்றுட்டு இருக்க, அப்படி மட்டும் செய்யக்கூடாதுடா அப்படின்ற மாதிரி இங்க வந்து கோமதியே சொல்றாங்க. என்ன இருந்தாலும் நம்மளை நம்பி இந்த வீட்டுக்கு வந்த பொண்ணு இப்படி நகைக்காக அடிச்சு வெளியில துரத்துறது அதை விட பெரிய அசிங்கம் அப்படின்னு சொல்ல, பாத்தி இல்ல ஒவ்வொரு நாளும் அம்மாவை பத்தியும் வீட்டுல இருக்க ஒவ்வொருத்தவங்களை பத்தியும் குறை சொல்லிட்டே இருந்த, ஆனா இன்னைக்கு எல்லாரும் உனக்கு தானே சப்போர்ட் பண்ணி நிக்கிறாங்க, எவ்வளவு தப்பு பண்ணாலும் அவங்க தான் உன் கூட நிக்கிறாங்க, ஆனா எதுவுமே தெரியாத மாதிரி நீ என்கிட்ட அவங்கள பத்தி என்னெல்லாம் பேசியிருக்கன்ற மாதிரி சொல்ல இங்க ராஜி, மீனா, கோமதினு எல்லாரும் அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. இப்போ இவ இந்த வேலையை வேற பார்த்துட்டு இருக்கான்ற மாதிரி ஒரு பக்கம் தோணாலும் இன்னொரு பக்கம் இங்க தங்கமயில வீட்டை விட்டு வெளியில அனுப்பக்கூடாது, இதனால எல்லாருக்கும் அசிங்கம் நினைச்சிட்டு கோமதியும் யோசிக்கிறாங்க. இங்க என்ன மன்னிச்சிருங்க மாமான்னு சொல்லி கதறி வேற அழுகுறாங்க தங்கமயில். பாண்டியன் தான் இந்த தப்பை பண்ணதுனால பாண்டியனுக்கு பேச்சு மூச்சே வரல. எப்பயுமே தான் கூட்டிட்டு வந்த மருமகன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்க பாண்டியன் இங்க இன்னைக்கு தங்கமயில் பண்ண இந்த விஷயத்த நினைச்சு ரொம்ப கவலையில இருக்காங்க. கூனி குறுகி அவமானப்பட்டு நிக்கிறாங்க. அதே நேரம் மீனாவையும் ராஜையும் பார்த்து ரொம்ப அசிங்கப்பட்டு நிக்கிறாங்க. என்னதான் ஓடி வந்த மருமக பிள்ளைகளா இருந்தாலும் இன்னைக்கு நமக்கு வந்துட்டு உண்மையாகவும் நேர்மையாகவும் தான் இருந்துட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கு இடையில இவ்வளவு பெரிய போய் பித்தலாட்டம் எல்லாமே செஞ்சது எங்க தங்கமயில் தான் விஷயம் எங்க பாண்டியனுக்கு தெரிய வந்த உடனே அவரால் அந்த உண்மையை ஏத்துக்கவும் முடியல, அதே நேரம் தாங்கிக்கவும் முடியாம நின்னுகிட்டு இருக்காரு.